இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இனியா நீதிஸ் மேலே தண்ணி தெளித்து பார்க்குறார். அப்படி இருந்தும் நீதிஸ் எழும்பாமல் இருக்கிறத பார்த்து இனியா ஷோக் ஆகிறார். இதனை அடுத்து இனியா ரெஸ்டாரண்ட்டில் இருந்து வெளியே ஓடுறார். பிறகு பாக்கியாவிற்கு போன எடுத்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா நீ போலீஸுக்கு எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா இனியா கிட்ட நீ அங்கேயே இரு, நான் வாரேன்னு சொல்கிறார். மேலும் நீதிஸ் போதை மருந்து எடுத்திருப்பான், அதில் தான் மயங்கியிருப்பான்னு சொல்கிறார். பிறகு பாக்கியா வீட்டை இருந்து கிளம்புறதை பார்த்த ஈஸ்வரி இங்கே இவ்வளவு சீக்கிரமா அவசரமாக எங்கே போறான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா கோட்டலுக்கு நான் போறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட ஈஸ்வரி ஒன்ற கோட்டலில் நீ எதுக்காக இவ்வளவு அவசரமாக போறான்னு சொல்லி கேட்கிறார். அதை அடுத்து பாக்கியா கோட்டலில் ஒரு பிரச்சனை அதுதான்னு சொல்லி இவ்வளவு சீக்கிரமாக போறேன்னு சொல்கிறார். பிறகு வந்து ஈஸ்வரி இனியாவை இவ்வளவு நேரமாக காணோம், எங்கே என்று தெரியுமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா வந்துடுவான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். பிறகு பாக்கியா நீதிசை தொட்டு பார்த்துட்டு கதறி அழுது கொண்டிருக்கிறார். அதனை அடுத்து பாக்கியா இனியாவை வந்து அங்கிருந்து கூட்டி கொண்டு போகிறார். பிறகு இனியா வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். அதை கேட்ட கோபி இனியாவை பார்த்து என்ன நடந்தாலும் நான் இருக்கேன்னு சொல்கிறார். பிறகு சுதாகரும் மனைவியும் நீதிஸ் இருந்த இடத்திற்கு வந்து அழுது கொண்டிருக்காங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.